வணக்கம் நண்பா. தளபதி விஜய் நடித்த லியோ படத்தோட முதல் நாள் வசூலில் பிரபாஸ் நடித்த சலார் படம் முந்திருச்சு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அது முந்திருச்சா இல்லையா அப்படின்றது இந்த வீடியோட டீட்டெயிலில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். லியோ படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் நூற்றி நாற்பத்தெட்டு புள்ளி அஞ்சு. அதே மாதிரியே சலார் படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எவ்வளோனா நூற்றி எழுபத்தி எட்டு புள்ளி ஏழு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. அப்போ நம்ம தளபதியோட லியோ படத்தோட முதல் நாள் வசூல் வந்து சலார் படம் பீட் பண்ணிருச்சு. சலார் படத்துக்கு வந்து கலவையான விமர்சனம் தான் வருது. படம் அந்த அளவுக்கு போகாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. படம் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது சலார் படம் தான் இருக்குது. செகண்ட் இடத்துல நம்ம தளபதியோட லியோ படம் தான் இருக்குது. முதல் நாள் வசூலில் சலார் படம் ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தாலுமே ஷாருக் கானோட ஜவான் படத்தோட வசூலை முந்த முடியாது, ஆயிரம் கோடி வராது அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லப்படுறாங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு படம் மொக்கையாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு வராங்க. இப்போ சோசியல் மீடியாவில் இதான் ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இப்போ சலார் படம் ஏன் வந்து இப்படி ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து நூற்றி எழுபத்தெட்டு புள்ளி ஏழு கோடி வந்துச்சுன்னா, அந்த படத்தோட டைரக்டர் ஆல்ரெடி கேஜிஎஃப் டூ அப்படின்ற மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படம் கொடுத்தாரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் விஷயம் மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்தது. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்துக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஹீரோ பிரபாஸ் பாகுபலி அப்படின்ற ஒரு பேன் இண்டியா ஹிட் கொடுத்த ஒரு படம் கொடுத்தாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேருமே, அதாவது ஹீரோவும் டேரக்டரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேன் இண்டியா படம் கொடுத்தாங்க. அதனால தான் இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் மிஞ்சிருச்சு. நம்ம தளபதியோட லியோ படத்தையும் வந்து பீட் பண்ணி போயிடுச்சு. இல்லைனா ஃபர்ஸ்ட் இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட லியோ படம் தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம எப்போயே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தளபதி பற்றின புதிய புதிய அப்டேட்டும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.